ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வியாழன் விடியலில் நல்ல செய்தி சொல்லப் போகிறேன். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என் சிரிப்பு. என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி. அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். கவலைப்படாதே. இப்படி நடந்து விடுமோ அல்லது அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை முதலில் தூக்கி எறி. என் அன்பு பிள்ளை, உனக்காக அனைத்தையும் என் சாயப்பா நான் ஏற்றுக்கொள்கிறேன். நிச்சயமாக எந்த ஒரு தருணத்திலும் தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். எல்லாம் சுகமாகிவிடும். கவலையை விடு என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடுவு தேடி, ஒரு நிரந்தர தேர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பால் இருந்து உன்னை அழைத்து வந்திருக்கிறேனே. நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை செவி கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தபோதும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடு சினம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமல் கடந்து வந்து உள்ளாய். இதற்காகவே இந்த சாயப்பா நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு நான் அனுமதி அளித்தேன். எனது அனுமதியின்றி எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது. ஆதலால் உனக்காக நான் எனது துவாரகா வாயிற்படியில் காத்து கொண்டிருக்கிறேன். நாளை நல்லதொரு வியாழக்கிழமை உனது கர்மபலங்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்றுவிடும். கவலைப்படாதே. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உனக்கான வாழ்க்கை பாதையை உயர்த்தப் போகிறேன். கலங்க வேண்டாம் என் செல்லமே. உன் சாயப்பா உன் கூடவே இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். நான் உனது நிழலாகவே உன் கூடவே வருவேன். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் எல்லாம் எதற்காக கலங்கக்கூடாது? எதற்குமே கலங்கக்கூடாது. எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக போய்க்கொண்டே இரு.
வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் எங்கும் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே களைந்து விடுவேன். ஆகவே எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்கள் வரலாம். எதை கண்டும் பயந்து விடாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். ஆம் செல்லமே, உன் வீட்டிற்கு நான் வந்துவிட்டேன். எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. ஏனென்றால் இந்த சாயப்பாவை மீறி எதுவும் நடக்காது. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. அதே நேரத்தில் சகித்து கொள்ள கற்றுக்கொள். எல்லா பிரச்சனைகளையும் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. ஏனென்றால் எதுவுமே நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இந்த சாயப்பா உன்னை தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்தது உன் மனம். போன போக்கில் சென்றாய், கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். சற்று நினைத்துப்பார். எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு ஓடிக்கொண்டிருந்தாய் அல்லவா? கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு தாங்கினேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை, ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை முதலில் நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் என் செல்லப்பிள்ளை நீயோ அனைத்தையும் கடந்து இந்த சாயப்பாவே கதி என்று என்னிடம் ஒப்படைத்து என்னை விடாமல் பூஜித்து கொண்டே இருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்வில் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கிறேன், நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் இந்த சாயப்பாவிடம் சொல்லிவிட்டு செயல்படு. என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு என் செல்லமே. நீ எதை செய்தாலும் எங்கிருந்தாலும் இதை இப்போதும் மனதில் கொள். நீ செய்யும் எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் எப்போதும் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான வெற்றிக்கான படிகளை நீ தொட்டுவிட்டாய் என் செல்லமே.
ஆகவே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தின் எதன் மீதும் ஆசை வைக்காதே. ஏனென்றால் எதுவுமே நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. அதே போல பணிந்து போக கற்றுக்கொள், தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயமாக விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வருவார்கள். ஆம் செல்லமே, என்னை அன்போடும் உண்மையோடும் நோக்கி சாயி சாயி என்று கூப்பிடுகிற எல்லோருக்கும் நான் பக்கத்தில் இருக்கிறேன். எனக்கு பயந்து நடப்பவர்களின் விருப்பத்தை கேட்டு அதன்படி செய்து அவர்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்து காப்பாற்றுகிறேன். என் பெருமைகள் அல்ல, நான் செய்த அற்புதங்கள் என் பக்தர்களால் பேசப்படும் துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலிருந்து விழுந்து போகிற அனைவரையும் நான் தூக்கி விடுவதற்காகவே இப்போது வந்திருக்கிறேன். நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் கேட்கப்பட்டது என் செல்லமே. கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? உனக்கு உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு, ஏன் உன் சாயப்பாவுக்கே கஷ்டம் உண்டு. கஷ்டத்தை மட்டுமே யோசித்து கொண்டிருந்தால் உனக்கு எப்படி முன்னேற தோன்றும்? கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கின்றேன். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றுமே வீணாகாது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். ஆகவே உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னுடைய காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக மகிழ்ச்சியோடு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை வியாழக்கிழமை நல்லதொரு விடியலாக உனக்கு அமைந்து நீ நினைத்ததெல்லாம் இரட்டிப்பு மகிழ்ச்சியாக உனக்கு நிச்சயமாக ஆக்கித் தருவேன் இந்த சாயப்பா. ஆகவே உன் எல்லா சூழல்களிலும் உனக்காக உன் சாயப்பா நிச்சயமாக துணையாக நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.